இப்போ வந்து இந்த காலில் வந்து காயம் இருக்குது. இது வந்து வண்டியிலேருந்து கீழே விழுந்தப்போ எனக்கு பட்டது. ஒரு நாய் வந்து குறுக்க வந்துச்சு. அப்போ இந்த காயத்தை நம்ம எப்படி குணப்படுத்தணும்? மருந்து போடுறது ஒரு நடைமுறை. அப்புறம் வந்து காலை வெயில் இருக்குல்ல, காலை வெயில் அடிக்கும்போது ஒரு பதினோரு மணிக்குள்ளே அடிக்கிற அந்த வெயிலில் ஒரு அரை மணி நேரம் அந்த புண்ணெல்லாம் காட்டணும், இந்த காயங்களை காட்டணும். அப்படி காட்டும்போது அந்த புண்ணு விரைவாக குணமடையும். நம்ம வந்து நிழல்லே இருக்கிறோம். நிழல்லே இருக்கிறனால தான் சில காயங்கள்லாம் ஆற மாட்டேங்குது, புண்ணெல்லாம் ஆற மாட்டேங்குது. சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எந்த ஒன்று புண்ணும் ஈஸியாக குணமடைஞ்சிரும். அதுக்கெலாம் நம்ம மருந்தே வைக்காமல் கூட குணமடைஞ்சிரும். கீழே விழுந்து முட்டியில் அடிபட்டு அதெல்லாம் ஈஸியாக குணமடைஞ்சிரும். ஆனால் இப்போ வந்து குணமடைய மாட்டேங்குது. காரணம் என்ன, சின்ன வயசில் நம்ம வந்து வெயிலில் அலைவோம், அங்கங்கே ஓடுவோம், விளையாடுவோம். அது மாதிரி வெயிலில் அலையிறனால தான் அப்போல்லாம் வந்து மருந்தே வைக்காமல் காயங்கள் இந்த புண்ணுகள்லாம் குணமாயிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம புண்ணு குணமாகவே மாட்டேங்குது. காரணம் என்னென்னா, நம்ம ந நிழலில் இருக்கிறோம் நிழலில் இருக்கிறோம் வெயிலில் நம்ம உடம்பு படுறதே இல்லை. வெயிலில் போனால் கூட நம்ம ட்ரெஸ்ஸுக்குள்ளே உடம்புல ஏதோ ஒரு காயம் பட்டிருக்கு அப்படின்னா அது ஆடைகளுக்குள்ளே மறைந்திருக்கிற அந்த புண் வந்து வெயில் படுவதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வெயிலில் வந்து உடம்பை காட்டினா தோலுக்கு ஆரோக்கியம். அதனால் தோலில் ஏதாவது காயங்கள் புண்கள் இருந்தாலும் அதுவும் குணமடைஞ்சிரும். அதனால் வந்து இது ஒரு மருத்துவம், இது ஒரு அற்புதமான மருத்துவம். மருந்து வைக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அது மாதிரி இயற்கையில் இந்த வெயிலில் வைக்கணும். காலையில் பதினோரு மணிக்கு அடிக்கின்ற வெயிலில் நம்ம காலை இப்படி வைக்கணும் ஒரு அரை மணி நேரம். அது வந்து அந்த புண்ணை நல்லா விரைவாக குணப்படுத்தும் என்பது ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். இது அற்புதமான ஒரு இயற்கை மருத்துவம் அப்படின்னா இயற்கை சூரியனே நமக்கு ஒரு மருந்தாக இருக்கிறது. அப்படி சூரியன் சூரிய ஒளியில் படுத்தாக்கா நமக்கு வந்து விட்டமின் சி எல்லாமே, விட்டமின் டியா விட்டமின் சியா விட்டமின் டின்னு நினைக்கிறேன். அந்த விட்டமின் டி வந்து உற்பத்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. தோலே ஆரோக்கியமாக இருக்குது, நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாக இருக்கும், சு சுகர் வராதுன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா? அப்போ சூரிய ஒளி எவ்வளோ ஒரு ஆற்றல் நிறைந்ததாக இருக்குது பாருங்கள். அது அற்புதமான மருந்து. அதனால் புண்ணு வந்தால் மட்டும்தான், காலில் காயமோ புண்ணோ வந்தால் மட்டும்தான் நம்ம வெயிலில் காட்டணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம உடம்புல எந்த புண்ணும் இல்லாத பட்சத்தில் கூட நம்ம வந்து தினசரி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இந்த வெயிலில் நம்ம இருக்கிறது ரொம்ப நல்ல வருமுன் காப்போம். பிற்காலத்தில் நமக்கு நோயும் வராது. நோய் இப்போ ஏதாவது புண்ணு வந்தால் கூட சீக்கிரமாக குணமடையும். இப்போ வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சூரிய குளியல் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நாடுகளுக்கெல்லாம் போய் அந்த சூரிய ஒளிக்காக அவங்க நாடு விட்டு நாடு போய் இன்னொரு கரை கட கடற்கரையில் போய் படுத்து கிடக்குறாங்க, தவம் கிடக்குறாங்க. ஆனால் நமக்கு தாராளமாக சூரிய ஒளி கிடைக்குது. ஆனால் நம்ம அதை வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம பயன்படுத்தலைன்னு தான் அர்த்தம். பயன்படுத்தினா நமக்கு வந்து நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாகும். அது குளிர்காலங்களில் நம்ம இந்த மாதிரி சூரிய சூரிய ஒளியில் குளிர் காயணும். சூரிய ஒளியில் இந்த பாருங்கள், சூரியனை பாருங்கள், சூரிய ஒளியில் குளிர் காயணும் இந்த குளிர்காலத்தில். அப்போ தான் இரவு நேரத்தில் கதகதப்பாக தூங்க முடியும். நிழல்லே இருந்தோம்னா நமக்கு ரொம்ப குளிர் வரும். ரொம்ப குளிர் அடிச்சுன்னா தூக்கமும் வராது, உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும். அதனால் ஒரு அரை மணி நேரம் காலை வெயில் பதினோரு மணிக்குள்ளே இந்த மாதிரி வெயிலில் நம்ம குளிர் காயணும். காயும்போது நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நோய் எதுவும் வர நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாகும்.